மர்டர் பண்ணதும் மட்டும் இல்லாம அந்த கத்தியை வச்சுட்டு இது மாதிரிதான் வந்து நாங்க பாரத பிரதமரை வந்து நாங்க கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க சார். ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு வந்து தாய் மதம் திரும்புறது அதிகமா தான் சார் ஆயிருக்கு, கேவலமாக இருக்கு. ஒரு சிலர் செய்த தவறுனால எல்லாருமே பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வைக்கிறாங்க சார். அதாவது வந்து இந்துக்கள் கடைகள்ல இஸ்லாமியர்களை வேலைக்கு சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் வந்து இந்துக்கள் கடையிலே வந்து சத்தம் போடுறாங்க, கடைகளை வந்து அடிக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியருக்கு இன்னைக்கு வேலை தர மாட்டேங்கிறாங்கன்னா நாளைக்கு எங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க ஃபேமிலியாவே வந்து hindu மதத்துக்கு நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. வாயை திறந்துடாதக்கா, இது எல்லாமே உங்க மதத்துல நடக்கிறது தான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம அந்த நடந்ததுக்கு உண்டான டீட்டெயிலவே வந்து எனக்கு அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு வந்து ஒரு சமுதாயம் வந்து கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் இஸ்லாமியன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அந்த பையன் சொல்றான் சார். அந்த மணப்பெண் வந்து குங்குமம் வச்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்து அதிகமாக போச்சு. அது அவங்க வந்து ரொம்ப சாதாரணமா இதுதான் எங்களுடைய பாரம்பரியம், இது ஒண்ணு தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். நார்த் இந்தியால வந்து அன்சாரின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க சார், அதுவும் இஸ்லாமியர்கள் தான். அவங்க எப்படின்னு பார்த்தோம்னா காசி விஸ்வநாதர் வந்து அந்த கம்யூனிட்டியினுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க சார். எஜுகேஷன் மினிஸ்டர்ஸ் சென்ட்ரல்ல இருந்திருக்காங்க சார். அந்த 5 வீணா போன மினிஸ்டர்களும் எந்த மக்களையுமே வந்து உருப்படியா படிக்க விடல. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை வந்து முன்னேற்றவே இல்லைங்க சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
ஆபரேஷன் சிந்தூர் அந்த நடவடிக்கைக்கு பிறகாக பல இஸ்லாமியர்கள் தாய் மதமான இந்து மதத்திற்கு திரும்பி இருப்பதாக பல செய்திகளும் சமூக வலைதளங்கள்ல பல தகவல்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மை ஜி?
சார், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு வந்து தாய் மதம் திரும்புறது அதிகமா தான் சார் ஆயிருக்கு. 2017 யோகி ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வராக வந்ததற்கு பிறகு இஸ்லாமியர்கள் வந்து தன்னுடைய தாய் மதத்துக்கு திரும்புறாங்க. ஏன்னா வந்து அவங்க சொல்ற காரணங்கள்லாம் பார்த்தோம்னா ஹலால் ஹராம் அப்படின்னு சொல்றாங்க, சொர்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எங்களால நம்ப முடியல, ஏத்துக்கிற முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்னு பார்த்தோம்னா இஸ்லாமியர்களுக்கு வந்து மதிப்பு அவ்வளவாக இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் இஸ்லாமியர்கள்னாலே வந்து இப்போ ஒரு பிராண்ட் ஆயிடுச்சுங்க சார். இஸ்லாமியர்கள்னாலே வந்து ஒரு பயங்கரவாதின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்திட்டாங்க. அதை வந்து எல்லாரும் சொல்லலாம். அதாவது வந்து எல்லாருமே வந்து பயங்கரவாதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா பயங்கரவாதியாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இஸ்லாமியர்களா தானே இருக்கிறாங்க. அதனால இது வந்து எங்களுக்கு கேவலமாக இருக்கு. ஒரு சிலர் செய்த தவறுனால எல்லாருமே பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஒண்ணு வைக்கிறாங்க சார். அப்புறம் இன்னொன்னு பார்த்தோம்னா எங்களுடைய குரான்ல இருக்கும் ஒரு சில வேர்சஸ் வந்து காபிர்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எங்களால ஏத்துக்கிற முடியல அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இவ்வளவு குற்றச்சாட்டு. இன்னொரு குற்றச்சாட்டு நானுமே சேர்த்து சொல்றது வந்து எங்களுடைய மௌலானா முல்லாக்கள் வந்து மக்களை வந்து தேவையில்லாம வேற விதமாக சொல்லி மடை மாற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்க சார். இப்ப எல்லாரும் பயப்படுறாங்க, எங்க நாளைக்கு வரும் நம்மளுடைய சந்ததிகள் வந்து தேவையில்லாத ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிடுவாங்களோ, ஒரு பிரச்சனையில மாட்டி அவங்க வந்து வாழ முடியாத சூழ்நிலைகள் உருவாகிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்துல அதிகமாக இருக்குங்க சார். இப்ப அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா வேண்டாம் இதுல இருந்த இன்னொன்னு பார்த்தோம்னா சார், பிராக்டிக்கலா சொல்லணும்னா இது வந்து சமூக ரீதியாக பிராக்டிக்கலா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா வேலைகள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க சார். இஸ்லாமிய சமூகத்துல வந்து கல்வி அறிவு வந்து எஸ்சி எஸ்டி மக்களை விட கல்வி அறிவு குறைவான மக்கள் தான் நாங்க. படிப்பறிவு இல்லாததுனால அது பர்சனலா அவங்க என்ன சொல்றாங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க சார். இஸ்லாமியர்களை வந்து வேலைக்கு சேர்க்கிறதுக்கு hindu கடைகள்ல வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சமீப நாட்களா நம்ம ஒரு நிறைய வீடியோ பார்த்திருப்போம். அதாவது வந்து இந்துக்கள் கடைகள்ல இஸ்லாமியர்களை வேலைக்கு சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் வந்து இந்துக்கள் கடையிலே வந்து சத்தம் போடுறாங்க, கடைகளை வந்து அடிக்கிறாங்க. நீ இந்துக்கள் கடையில இந்துக்களை வேலைக்கு வை, இஸ்லாமியர்களை வைக்காத அப்படின்னு சொல்றாங்கன்னு. அப்ப நிறைய கடைகள்ல வந்து ஏத்துக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ஏத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. யாரோ செய்யற தப்புக்கு இவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து வேண்டாம், இது எதுக்கு நமக்கு பிரச்சனை, நம்ம வந்து இந்துக்களவே கடையில வந்து வேலைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒரு பெண் என்ன சொல்றாங்கன்னா அவங்க ஒரு இடத்துல வேலை கேட்டு போயிருக்காங்க, இவங்க கஷ்டப்படுற ஃபேமிலி இருந்தாலுமே அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா நீங்க பொட்டு வச்சுட்டு hindu முறைப்படி தாலி போட்டுட்டு வாங்க, உங்களுக்கு வேலை தர்றோம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க 2-3 நாள் அப்படியே செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து மனசுல வந்து ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் ஆயிருக்கு, நம்ம வந்து பொய் சொல்லி இப்படி வேலை பாக்குறோமே அப்படின்ட்டு. அப்ப அவங்க அவங்க ஹஸ்பண்ட் 2 குழந்தைகளை வச்சுட்டு அப்படியே வந்து அவங்க hindu மதத்துக்கு மாறிடுறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது வந்து எங்களுக்கு வந்து தயக்கமாக இருக்கு, ஒரு இஸ்லாமியருக்கு இன்னைக்கு வேலை தர மாட்டேங்கிறாங்கன்னா நாளைக்கு எங்க குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க ஃபேமிலியாவே வந்து hindu மதத்துக்கு நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இவனுங்க வந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். இன்னைக்கு இருக்கும் ஜமாத்துகள் அமைப்புகள் வந்து எங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, இப்படித்தான் நீங்க இருக்கணும் அப்படின்ட்டு. ஒரு வியாபாரி வந்து வியாபாரத்துக்கு போறாரு, அவர் தொப்பி வச்சுட்டு தான் போய் வியாபாரம் செய்யணும் எந்த அவசியம் இல்லை இல்லைங்க சார். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீ வியாபாரம் பண்ணும்போது தொப்பி வச்சுட்டு நின்று நீ வியாபாரம் பண்ணுங்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா நான் வியாபாரத்துக்கு போகும்போது எனக்கு தொப்பி தேவையில்லை, ஏன்னா இதனால வந்து நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க சார். நான் தொப்பி வச்சிருக்கனால நான் முஸ்லீம் சொல்லிட்டு என்னை இக்னோர் பண்றாங்க, அதனால வந்து எனக்கு இந்த மதம் பிடிக்கல, இப்படி சின்ன சின்ன ரீசன்ஸ். இது வந்து சின்ன ரீசனாக இருக்கலாம், பட் நம்ம பின்புலத்துல பார்த்தோம்னா அவங்க மனசுல வந்து ஒரு பயமும் ஒரு தாக்கமும் ஏற்பட்டிருக்கு ஃபியூச்சரை பத்தி அப்படின்னு தெரியுதுங்க சார். இது வந்து இப்ப பார்த்தோம்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இது வந்து அதிகமாக ஆயிருக்குன்னு நான் பாக்குறேன் சார். இப்ப குரு பூர்ணிமா வந்தது இல்லையா, சமயத்துல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கோயில்கள்லையும் 111 பேர் 101 பேர் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் குடும்பமாக போய் இஸ்லாத்துல இருந்து தன் தாய் மதமான hindu மதத்திற்கு மாறி இருக்காங்க சார். அதுல அவங்க எல்லாம் சொல்லும் போதெல்லாம் பார்த்தோம்னா வட மாநிலங்கள்ல திவாரின்னா பிராமின் கம்யூனிட்டியை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு திவாரி கம்யூனிட்டி, எங்க பக்கத்துல கோயில் இருக்கு, ஆனா நான் தொப்பி போட்டுட்டு நான் போய் தொழுவுறேன், எனக்கு அது வந்து கேவலமா இருக்கு, அதனால நாங்க வந்து மாறிட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீ மாறிட்ட, அப்ப உங்க ஜமாத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அது அந்த ஜமாத் வேணான்னு சொல்லிட்டு தானே நானு சனாதன தர்மத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. பெண்கள் அதிகமான பேர்கள் வந்து இஸ்லாத்துக்கு மாறுறாங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப லவ் மேரேஜஸ் வந்து அதிகமாக இருக்கு. முதல்ல பார்த்தோம்னா லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி திருமணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு hindu பெண்கள் இஸ்லாமியர்கள் திருமணம் பண்ணாலுமே வந்து நீ ஹிந்துவா மாறினாதான் நாங்க வந்து திருமணம் பண்றோங்கிறதுல ரொம்ப கான்பிடென்டா இருக்காங்க சார். இன்னொன்னு, இஸ்லாமிய பெண்கள் hindu ஆண்களை வந்து தைரியமாக திருமணம் செய்யறாங்க சார். செஞ்சது மட்டும் இல்லாம இப்ப அதை பார்த்தோம்னா அவங்க வந்து நிறைய யூடியூப்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சின்ன சின்ன பொண்ணுகள் தான் தைரியமாக வந்து எந்த ஒரு பயமும் இல்லாம தயக்கமும் இல்லாம வந்து வீடியோ போடுறது மட்டும் இல்லாம இஸ்லாம் மதத்துல வந்து எந்த அளவுக்கு பெண்கள் வந்து நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம், எங்களை வந்து எந்த அளவுக்கு டம்ப் பண்ணி வச்சிருக்காங்கிறத ஓப்பனா சொல்றாங்க சார். இன்னொரு கருத்து பார்த்தோம்னா இஸ்லாத்துல வந்து முறையற்ற திருமணங்கள் வந்து அதிகமாக வடநாட்டு பக்கங்கள் வருது. நம்ம தமிழ்நாடு கேரளாவுல வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டமே இல்லைங்க சார். ஓரளவுக்கு நீட்டா இருக்கும், ஒரு ஒழுங்குமுறையான திருமணங்கள் தமிழ்நாடு கேரளாவுல இருக்கும். பட் நார்த் இந்தியாவுல பார்த்தோம்னா முறையற்ற திருமணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். எப்படி பார்த்தோம்னா சித்தப்பாவை கல்யாணம் பண்றது, அண்ணன் முறையில வர்றவங்கள திருமணம் பண்றது, அத்தை வீட்டுக்காரர் திருமணம் பண்றது, அதாவது ஹலாலான்னு ஒரு முறை இருக்கு. அதுல வந்து அது இன்னொரு தடவை நம்ம ஹலாலாவை பத்தி பேசுவோம் சார். அந்த முறை வரும்போது மாமனாரவே திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து இது உண்மைதான் சார். இப்ப உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து எனக்கு தெரியும். அந்த அவங்க யூடியூபர்ஸ்க்கு மற்ற யூடியூபர்ஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்கல்ல, அவங்க யூடியூப் எல்லாம் பார்க்கும்போது சார் இஸ்லாமிய திருமண முறைகளை வந்து ரொம்ப இழிவாகவும் கேவலமாகவும் போடுவாங்க சார். அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சமயம் சிரிச்சிருவேன். ஆனா பார்த்தோம்னா அந்த அளவுக்கு இழிவாக இருக்கும். அப்ப நான் சொன்னேன், ஏன்டா இவங்க இப்படி யூடியூப் போடுறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லுவான். வாயை திறந்துடாதக்கா, இது எல்லாமே உங்க மதத்துல நடக்கிறதுதான் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம அந்த நடந்ததுக்கு உண்டான டீட்டெயிலாவே வந்து எனக்கு அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெண்கள் வந்து பேசியிருப்பாங்க இல்லையா, நான் வந்து இப்போ ஒரு ஹிந்துவை கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், வராம இருந்திருந்தால் என்னைய பிடிச்சு எங்க பெரியப்பா மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு ஏதாவது ஒரு நாள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டா நியூஸ்க்கு வந்து பேசியிருப்பாங்க சார். அந்த ஃபுட்டேஜை எடுத்து கொடுப்பாங்க. அது பார்த்தோம்னா பல மில்லியன்ஸ் வியூஸ் போயிருக்கும் சார். நமக்கு வந்து அது தெரியல. அதே மாதிரி இந்த முறையற்ற திருமணங்களை வந்து கேவலப்படுத்துறது, இல்லீகல் கான்டாக்ட் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்தி உத்தரப்பிரதேசல இருக்க இன்னைக்கு இருக்க யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் நிறைய போடுறாங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி தெரியும், இந்த அளவுக்கு வந்து ஒரு சமுதாயம் வந்து கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லாருமே வந்து மற்ற விஷயங்களை யோசிக்காம, ஒரு படிப்பறிவை யோசிக்காம, ஒரு வேலை வாய்ப்பை யோசிக்காம, நம்மளுடைய எதிர்காலத்தை பத்தி யோசிக்காம இந்த மதத்தின் பின்னாடியே போறதுனாலதான் வந்து நம்மளுடைய சமூகம் இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கும் இளைஞர்கள் வந்து நிறைய யோசிக்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாம இப்ப கேரளா ஸ்டோரி வந்தது, காஷ்மீரி ஃபைல்ஸ் வந்தது, இப்ப உதய்பூர் ஃபைல்ஸ் வந்தது இல்லையா? இதுலெல்லாம் பார்த்தோம்னா நிறைய தாக்கங்கள் வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து அதிகமாக வர்றதை நான் பாக்குறேன் சார். அதுல பசங்கள், இஸ்லாமிய பசங்கள், இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது இப்ப உதய்பூர் ஃபைல்ஸ் வந்தது வந்து நுபுர் சர்மா, I support Nupur Sharma அப்படின்னு சொல்லிட்டு ஜெய்ப்பூரை, ராஜஸ்தான் ஜெய்ப்பூரை சேர்ந்த ஒரு டெய்லர் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி I support Nupur Sharma அப்படின்னு சொல்லிட்டு நீ போஸ்ட் போடுவேன்னு சொல்லி அந்த டெய்லரை வந்து கறி வெட்டும் அந்த பெரிய கத்தியை வச்சு அவரை வந்து மர்டர் பண்ணிடுறாங்க சார். மர்டர் பண்ணதும் மட்டும் இல்லாம அந்த கத்தியை வச்சுட்டு இது மாதிரிதான் வந்து நாங்க பாரத பிரதமரை வந்து நாங்க கொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வீடியோ போட்டிருக்காங்க. இப்ப அந்த வீடியோ ஃபுல்லாவே இப்ப மறுபடியும் உதய்பூர் ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆக டைம்ல எல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து அந்த ஆளுங்க பேசின வீடியோ வந்து நிறைய வந்து வைரல் பண்ணி விட்டாங்க சார். அப்ப ஒரு இளைஞர் சொல்றான், ரொம்ப சின்ன வயசு, மிஞ்சி போனா அவனுக்கு ஒரு 20 வயசு கூட தம்பிக்கு இருக்காது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கன்னையாலால் என்ன தப்பு பண்ணாரு, I support Nupur சர்மான்னு சொல்றதுக்காக நீ அவனை போய் வெட்டுவியா? அப்ப என்ன மதம் நமக்கு வந்து சொல்லி கொடுக்குது? நான் இஸ்லாமியன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அந்த பையன் சொல்றான் சார். அப்ப வந்து அந்த பையனுக்கு வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி தெரியுது அவங்களுக்கு. அதாவது நுபுர் சர்மாவுக்கு முன்னாடி என்ன பேசினாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேருக்குங்க சார் தெரியுது? நுபுர் சர்மா எதுக்காக அந்த பதிலை கொடுத்திருக்காங்கன்னா, அதற்கு முன்னாடி ஒருத்தர் பேசினதுக்காக அவர் கொடுத்த பதில். நுபுர் சர்மா விஷயத்த நீ இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்குனையே, அதுக்கு முன்னாடி பேசின விஷயத்த ஏன் நீ வெளியே கொண்டு வர மாட்டேன்னு அந்த பையன் கேக்குறான் சார். நிறைய பேர் பார்த்தோம்னா இப்ப வந்து தாடி வைக்க மாட்டேங்கிறாங்க சார், கிளீன் ஷேவ் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா இப்ப இஸ்லாம் மதத்துல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்குங்க சார். அதே மாதிரி பார்த்தோம்னா சார்,
இப்போ சமீபத்துல சர்ச்சைக்குள்ளானது islamiyar திருமணத்துல கான் சார் அவரோட திருமணத்துல மனைவிக்கு குங்குமம் வைத்தது, அந்த குங்குமம் வைக்கக்கூடிய நிகழ்வானது சர்ச்சையாகி இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமா சார், கான் சார் வந்து உத்தரப்பிரதேசத்தை சார்ந்தவர். பீகார்ல வந்து UPSC exam ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்குற ஒரு சார், அதாவது நெக்ஸ்ட் அப்துல் கலாம் லெவலுக்கு வந்து அவர் பேசப்படுற ஒரு நபர் தாங்க சார். அவருக்கு வந்து இப்ப சமீபத்துல திருமணம் நடந்தது. அவருடைய மனைவிக்கு வந்து குங்குமம் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்து மிகவும் வைரலாக போச்சு. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பீகார், உத்தரகாண்ட், சத்தீஸ்கர், கிட்டத்தட்ட அங்கிட்டு வட மாநிலங்கள் இருக்கும் நிறைய மாநிலங்கள்ல இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து குங்குமம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சார். இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, ரொம்ப மிகவும் சாதாரண நிகழ்வு அப்படிங்கிறாங்க. இஸ்லாத்துல வந்து பொட்டு வைக்க மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் வந்து இந்திய கல்ச்சர், இதுதான் வந்து எங்களுடைய பாரம்பரியம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ரெகுலரா வைக்கிறது இல்ல, பட் தீபாவளி, பொங்கல், அதே மாதிரி அங்க மிகவும் செலிப்ரேட் பண்றது வந்து ஹோலி கொண்டாடுவாங்கல்ல சார். இப்படி முக்கியமான பண்டிகை சமயத்துல அங்க இருக்கும் பெண்களுமே வந்து கம்பல்சரியா வந்து குங்குமம் வைக்கிறாங்களா சார். இப்ப கான்சாரனுடைய திருமணத்தின் போது அந்த மணப்பெண் வந்து குங்குமம் வச்சிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை வந்து அதிகமாக போச்சு. அது அவங்க வந்து ரொம்ப சாதாரணமா, இதுதான் எங்களுடைய பாரம்பரியம், இது ஒண்ணும் தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அது மட்டும் இல்லாம நார்த் இந்தியாவில வந்து அன்சாரின்னு சொல்லி ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க சார். அதுவும் இஸ்லாமியர்கள் தான். அவங்க எப்படின்னு பார்த்தோம்னா, காசி விஸ்வநாதர் வந்து அந்த கம்யூனிட்டியினுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க சார். அங்க போகும் பெண்கள் வந்து கம்பல்சரியா குங்குமம் வைக்கிறாங்க, கழுத்துல வந்து ருத்ராட்சம் மாலை போட்டிருக்காங்க. ஜென்ஸ் எல்லாருமே வந்து துப்பியோடு தான் சார் காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போய் அவங்க வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்து அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க சார். அப்ப அவங்க கேட்கும் போது, நாங்க அன்சாரி கம்யூனிட்டி, எங்க கம்யூனிட்டியில வந்து சிவபெருமான் வந்து எங்களுக்கு குலதெய்வம், நாங்க வந்து இதை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து இந்தியாவினுடைய கல்ச்சர் இதுதான் வந்து எங்களுடைய பாரம்பரியம், இதை வந்து நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க சார். அப்ப வந்து சோசியல் மீடியா அதிகமா இல்லாததுனால இவ்வளவு விஷயங்கள் வந்து தெரியலங்க சார். இன்னைக்கு நம்ம இந்த ஃபீல்டுல இருக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியும் போது மிகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. பட் நமக்கு இதுதான் வந்து நம்முடைய கல்ச்சர், நம்மளுடைய பண்பாடு அப்படின்னு சொல்றாங்க சார். இன்னைக்கு இருக்கும் இஸ்லாமிய திருமணங்கள் கூட வந்து அதாவது வந்து அரபிய கல்ச்சர் இல்ல. அவங்க அரேபியாவுல வந்து அவங்களுடைய மேரேஜ் டைம்ல ஒயிட் ட்ரெஸ் தான் போடுவாங்களாம் சார். ஆனா இங்க இந்தியாவுல வந்து எந்த யாராக இருக்கட்டும், இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ ஹிந்துவோ, ஒயிட் ட்ரெஸ் வந்து நீங்க திருமணத்தின் போது நீங்க வந்து உடுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சார். கண்டிப்பா வந்து யாருமே அந்த கல்யாணத்துக்கு போறவங்க கூட ஒயிட் ட்ரெஸ் போட்டு போக மாட்டாங்க சார். ஏன்னா அதை வந்து நம்ம ஏத்துக்கிறது இல்ல. ஒயிட் ட்ரெஸ்ஸையும் பிளாக்கையும் வந்து நம்ம திருமணத்தின் போது போட்டுக்கிறது இல்ல. பட் மணப்பெண்ணே வந்து அரேபிய கல்ச்சர்ல வந்து திருமணத்துக்கு அவங்க ஒயிட் தான் வந்து திருமண உடை அப்படிங்கிறாங்க. பட் நமக்கு வந்து எல்லோ ரெட்டு தான் சார் இங்க வந்து பாரம்பரியமான கலராகவே வந்து எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால வந்து அங்க ஒரு பொட்டு வச்சது வந்து ரொம்ப சாதாரணமா ஏத்துக்கிறாங்க. இப்ப நிறைய பெண்கள் குறிப்பாக வாரணாசியில வந்து இந்த குரு பூர்ணிமா சமயத்துல நிறைய பேர் வந்து இஸ்லாத்துல இருந்து தன்னுடைய தாய் மதம் திரும்பியிருக்காங்க. அங்க அவங்க மனசுக்கு ஏத்த மாதிரி யாராவது ஒரு குருவை, பாபா பாகேஸ்வர் தாம் அவரை மாதிரி ஒருத்தரை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க சார். எங்க இஸ்லாத்துல பார்த்தோம்னா யார் காலையும் வந்து தொட்டு கும்பிட மாட்டாங்க. பட் பாபா பாகேஸ்வர் தாம் மேல இந்தியாவில் இருக்கும் நிறைய இஸ்லாமியர்களுக்கு வந்து கிறுக்கு பிடிச்சு அலையிறாங்க சார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவரு எடுத்து சொல்றாரு. அவருடைய நோக்கமே என்னன்னா, நீ எந்த மதமாகவும் இரு, எந்த ஜாதியாகவும் இரு, முதல்ல வந்து நீங்க மனுஷங்கள், அன்பு மட்டும்தான் வந்து இங்க நிலையானது. பயங்கரவாதமோ தீவிரவாதமோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா வந்து எண்டு வந்துரும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாபா பாகேஸ்வர் தாம் அவர் எப்படி சொல்றாங்கன்னா சார், எல்லா போற இடம் ஃபுல்லா சரியான கூட்டம் சார். அந்த கூட்டத்தை அவர் என்ன பேசுறாருன்னா, நீங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. நாங்கெல்லாம் ஹிந்துக்கள் அப்படிங்கிறாங்க. நீ எந்த ஜாதியா கூட இரு, ஆனா நீ முதல்ல வந்து hindu அப்படிங்கறத வந்து நீ மனசுல ஏத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இப்ப நாளாக நாளாக பார்த்தோம்னா இங்க இருக்கும் நிறைய மக்கள் வந்து நம்முடைய நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடு, நாங்க வந்து சனாதனிகள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை வந்து கெட்டியா பிடிச்சிருக்காங்க சார். இப்ப NCERT புக்ஸ்ல பார்த்தோம்னா பாபர் அக்பர் அவங்களுடைய அந்த சப்ஜெக்ட் எல்லாம் எடுத்துட்டாங்க சார். எடுத்துட்டு அதற்கு பதிலாக நம்முடைய அதாவது உள்நாட்டில் இருக்கும் நம்மளால தீபாவளி, பொங்கல், அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தி, இது மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பாரம்பரியமா ஏன் கொண்டாடணும், எதற்காக கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க. கம்பல்சரியா வந்து எயித்து ஸ்டாண்டர்ட்ல வந்து சான்ஸ்கிரிட் கொண்டு வந்திருக்காங்க சார். அப்ப படிக்கும்போது இதுதான் வந்து நம்மளுடைய பாரம்பரியம் அப்படின்னு மக்களுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து 5 இஸ்லாமிய எஜுகேஷன் மினிஸ்டர்ஸ் சென்ட்ரல்ல இருந்திருக்காங்க சார். அந்த 5 வீணா போன மினிஸ்டர்களும் எந்த மக்களையுமே வந்து உருப்படியா படிக்க விடல. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை வந்து முன்னேற்றவே இல்லைங்க சார். என்ன நாங்கெல்லாம் முன்னேறி இருக்கோம், 5 பேரை இருந்து மதத்துக்காகவே பாடுபட்டுட்டு போன மாதிரி போயிருக்காங்க. பட் எந்த விதமான ஒரு முன்னேற்றமோ ஒரு வளர்ச்சியோ எங்க இஸ்லாத்துல இல்ல. பட் இப்ப அதை என்ன செய்யறாங்கன்னா சார், இன்னைக்கு இருக்கும் கவர்மெண்ட் வந்து அதை வந்து மாத்துறாங்க. நாங்க பாபரையும் அக்பரையும் வந்து நாங்க பிடிச்சு தொங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஆர்வமா நாங்களாம் நம்மளாம் படிச்சிருக்கோம் இல்லையா. பட் அதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு உண்மையா என்ன நடந்தது, அக்பரும் பாபரும் எதுக்காக இந்தியாவுக்கு வந்தாங்க, அவங்க வந்ததுனால நம் நாடு வந்து எந்த அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு, எந்த அளவு வந்து நம் நாட்டினுடைய பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு நம்முடைய கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு, சிதைக்கப்பட்டிருக்கு, அதனால வந்து எதுக்காக எப்படி வந்து நாங்க மதம் மாறணும் அப்படிங்கிற விஷயங்கள் ஃபுல்லாவே இன்னைக்கு சிலபஸ்ல கொண்டு வந்திருக்காங்க சார். இதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகளும் வருது. பட் இது வந்து உண்மையான விஷயத்தை வந்து இன்னைக்காவது சொல்றாங்களேன்ட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க சார். நானும் அதை வந்து கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். உண்மையான விஷயத்த வந்து பிள்ளைங்க படிச்சு வரட்டும் அப்படின்னு நினைக்கிறேன் சார். இப்ப நான் சொன்ன மாதிரி கான் சார் வந்து பொட்டு வச்ச அவங்களுடைய மனைவி குங்குமம் வச்சது மட்டும் சர்ச்சையாகல. இப்ப நிறைய இஸ்லாமியர்கள் வந்து தன்னார்வமாக வர்றாங்க சார். இது வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் அதிகமாக ஆயிருக்கு. இப்ப ஒரு கண்ணையாளால வந்து நீ கொண்ட, பட் 1000 கண்ணையாளால் இஸ்லாமிய மதத்திலேயே உருவாக்கிட்டாங்களே, நீ ஏன் கண்ணையாளால கொண்டன்னு சொல்லி இஸ்லாமிய இன்னைக்கு வர்ற வளர்ந்து வர்ற இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்ப இவங்க வந்து நாளைக்கு யோசிப்பாங்க இல்லையா, ஏன் இப்படி நம்ம வந்து இப்படி சிக்கி கிடப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க சார். இதெல்லாம் வந்து ஓப்பனாகவே வந்து ஸ்டேட்மெண்ட் பசங்க நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார் இன்னைக்கு. இது வந்து ஒரு நல்ல மாற்றமாக நான் பாக்குறேன் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.